மன்னிப்பு கேள், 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 மன்னிப்பு கேள்.
இருங்க இருங்க, எடுத்துக்கலாம்.
மெதுவா வாங்க, நீங்க வேகமா
கோபி கோபி
ஓ பிரபு வா. ஓ கோபி இங்க வாயா, இது உள்ள வாயா, இங்க வாயா.
வாங்க வாங்க. பெருந்தலைவர், மனித தெய்வம், மக்கள் தலைவர் காமராஜரை பற்றி அவதூறாக பேசிய திருச்சி சிவா எம்பியை வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம், உண்மைக்கு புறமான கருத்தை தனது இஷ்டத்துக்கு வாயில் வந்ததையெல்லாம் கலைஞரிடம் ஆட்சியை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும், மக்களை பார்த்துக் கொள்ள வேண்டும் கர்ம வீரர் காமராஜர் கூறியதாகவும், கர்ம வீரர் காமராஜருக்காக ஒவ்வொரு தமிழக சுற்றுலா இதிலும் ஏசி பொருத்தப்பட்டதாகவும் தவறான செய்தியை கூறியுள்ளார். மக்கள் தலைவர் காமராஜர் ஏழைக்காண்டே வாழ்ந்தவர். தனது உணவை கூட ஏழை மக்கள் ரேஷன் அரிசியை சாப்பிடுகிறார்கள், அதனால் நானும் ரேஷன் அரிசியை சாப்பிடுவேன் என்று சொல்லி சாப்பிட்ட மனிதர். அந்த மாதிரி உயர்ந்த மனிதரை போய் தரக்குறைவாக பேசும் சிவா எம்பி மீது முதலில் முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனக்கு என்னவோ இதில் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. சிவா எம்பிக்கு இவ்வளவு துணிச்சல்லாம் வராது. காரணம், ஒரு பெண் எம்பி அவரை தரக்குறைவாக பேசி செருப்பால் அடி வாங்குவார் தான் இந்த சிவா. இவரை பற்றி ஊர் மக்கள், நாட்டு மக்கள் நன்றாக தெரியும். அவருக்கு இந்த துணிவு வருவாது கர்மவீரர் காமராஜர் பேசுவதை பற்றி. ஏனென்றால் இதற்கு யார் காரணம் என்பது, பின்புலம் என்பது கண்டறியப்பட வேண்டும். இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கர்மவீரர் காமராஜர் அவதூறாக பேசியதற்கு முதலில் தமிழக முதல்வர் இவரது பதவியை மாநில துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். அப்பொழுதுதான் இதை நாங்கள் உண்மை என்று நம்பு நம்புவோம். ஏனென்றால் திருச்சி சிவாவுக்கு அவ்வளவு துணிச்சல் வராது என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு அதுதான் சந்தேகமா இருக்குங்கிறேன்.
திமுக தலைமை சந்தேகப்படுறீங்க?
ஆமா, திமுக சந்தேகம், அவர் மேல தான் சந்தேகம். ஏன்னா இது வரைக்கும் வந்து மாநில முதல்வர் வந்து ஒரு அறிக்கை இது பண்ணி அவர் மேல எந்த நடவடிக்கை எடுக்கலையே. இப்ப பொன்முடி இது பண்ணாரு, உடனே ஆக்டிவா நடவடிக்கை எடுத்தாரு. தேன்கூட்டில் கல்லெறிஞ்ச மாதிரி தானே இது. கர்மவீரர் காமராஜரை பத்தி பேசினா என்ன, இது என்ன, எல்லாம் ஒண்ணு தானே. அதனால உடனே தமிழக முதல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை அவர் மீது தான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் கூட்டணிக்காண்டியும் கூட்டணி ஆட்சிக்காண்டியும் நாங்கள் இது பண்ணலப்பா.
நீங்க மேல ஏத்திட்டு இருக்கீங்க.
கர்ம வீரர் காமராஜர் வந்து கடவுள்பா. இந்த இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். என்ன ஒரு தலைவரை வந்து இழிவுபடுத்தி பேசுறத உண்மையான காங்கிரஸ் தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள். இந்த போக்கு தொடர்ந்தால் திமுக கூட்டணியே எங்களுக்கு வேணாம். இது சம்பந்தமா நாங்கள் ராகுல் காந்திகிட்ட நேரடியாக போய் வந்து கோரிக்கை வைப்போம். நம்மளுக்கு வந்து காங்கிரஸ்காரனுக்கு தன்மானம் தான் முக்கியம். நம்மளால தான் திமுக ஆட்சி இருக்கு, திமுக தான் நம்ம இல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாற்பது சீட்டு வருதுன்னா காங்கிரஸ் கூட்டணி இருக்க வச்சு தான் வருது. ஸ்டாலின் காண்டி அதுக்காண்டி யாருக்கும் அல்ல. பெருந்தலை காமராஜர், ராகுல் காந்தி இதுக்காண்டி தான் மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆட்சி வேணும் தான் தமிழக மக்கள் ஓட்டளிக்கிறாங்களே ஒழிய திமுக வந்து யாரும் ஓட்டளிக்கல. இது அவருக்கு நல்லா புரியும். இந்த மாதிரி கேவலப்படுத்தி பேசுற சிவா மீது மாநில முதல்வர் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவர் வீடு முற்றுகையிடுறது முற்றுகையிடுறது தான். அதுல எந்த மாற்றம் தொடர் போராட்டம் தொடரும். சிவா மன்னிப்பு கேட்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
என்னப்பா எனக்கு ஒண்ணுமே இல்லாம போயிட்டு அடுத்து போயிட்டு
என்ன?
என்னன்னு
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். சிவாவே மன்னிப்பு.